வணக்கம். இந்தி எதிர்ப்பும் இந்தி திணிப்பும் வந்து தமிழக அரசியல் களத்துல வந்து பரபரப்பா பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ANNAMALAI அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து அவருடைய ஒரு காணொலியில வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டத்திலே வந்து கல்விக் கொள்கையில வந்து இந்தியை வந்து ஆதரிக்கிறார்கள், இந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதே தான் பாஜக அரசும் வந்து இங்கே வந்து நடைமுறைப்படுத்துது. நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டத்திற்கும் பாஜகவின் ஆட்சி வரைவு திட்டத்திற்கும் இங்க என்ன வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து ANNAMALAI அவர்கள் கேட்டிருக்கார். இப்ப உண்மையாவே நாம் தமிழர் கட்சி இந்தியை வந்து ஆதரிக்குதா? இந்தி மொழியை வந்து தங்களுடைய ஆட்சி வரைவு திட்டத்தில் தங்களுடைய ஆட்சி இந்த தமிழக மண்ணில் வந்தால் இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் நாங்கள் இந்தியை கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சொல்லுதா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவு திட்டத்தை வந்து நம்ம வந்து ஒரு வாட்டி வந்து அலசி பார்க்கணும். அப்பந்தான் வந்து அதற்கான முழு விளக்கமும் வந்து நமக்கு தெரியும். இப்போ வந்து தமிழ் தேசிய ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படி எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு பேசினாலும் மக்களை வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மக்களரசு.in அப்படிங்கிற இணையதளத்துல வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டம் வந்து அங்க வந்து தெள்ள தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுல போயாச்சுன்னா கல்வி அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த கல்வி அதுக்குள்ளாடி போனீங்களாவே நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டம் கல்விக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அதுக்குள்ளாடியே இருக்கும். அதுக்கு உள்ளாடி நம்ம வந்தாலே இந்த கல்வியின் முக்கியத்துவம், உலக நாடுகள்ல வந்து இந்த கல்வி எப்படி இருக்கு, பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அதுல வந்து தெளிவா கொடுத்திருக்காங்க. கூடவே வந்து நம்ம தேடக்கூடிய இந்த மொழி கொள்கை அப்படின்னு நம்ம பார்த்தாச்சுன்னா அந்த மொழி கொள்கையில ஒரு 3 விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் SEEMAN அவர்களும் இந்த ஆட்சி வரை திட்டத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னென்ன அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தமிழ் பயிற்று மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து முதல்ல சொல்லியிருக்காங்க. தமிழ் பயிற்று மொழி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து என்ன படிச்சாலும் தமிழ் வந்து ஒரு கட்டாய பாடமாக இருக்கும். ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. எப்படி வந்து நம்ம வந்து அறிவியல், சமூக அறிவியல், கணிதம் எல்லாம் இருக்கோ அதே மாதிரி ஆங்கிலமும் வந்து ஒரு கட்டாய பாடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஏற்கனவே இருக்க அந்த தமிழக அரசு நடத்தக்கூடிய 5 பாடத்திட்டங்கள் எப்படி ஆங்கிலம் ஒரு பயிற்று மொழியாக இருக்கோ அதே மாதிரிதான் ஆங்கிலம் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு வந்து ஆங்கிலம் வந்து ஒரு பயிற்று மொழியாக நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவு திட்டம் வந்து குறிப்பிடுது. கூடவே மூன்றாவது விஷயம், இதுதான் வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். அண்ணன் ANNAMALAI அவர்கள் குறிப்பிட்ட விஷயமும் இதுதான். விருப்ப மொழி, இந்தி உட்பட உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும் விருப்ப பாடமொழி, உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும் விருப்ப பாடமொழி அப்படின்னு தான் வந்து நாம் தமிழர் ஆட்சி வரைவு திட்டத்துல இருக்கு. இந்த பாயிண்டை வச்சுட்டு தான் ANNAMALAI அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதே தான் பாஜகவும் சொல்லுது, ஆனா வந்து இங்க இருக்கிறவங்க தான் வந்து அதை வந்து மாத்தி பேசுறாங்க. பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே மாதிரியான கொள்கையை தான் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ANNAMALAI அவர்கள் சொல்றாரு.
இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுன்னா, இந்தி உட்பட உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும் விருப்ப பாடமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது விருப்பம் தான், நம்ம வந்து கண்டிப்பா படிக்கணும்னு கிடையாது. இப்ப எனக்கு இந்தி படிக்கணும்னா இந்தி படிக்கலாம், கர்நாடகா படிக்கணும்னா கர்நாடகா படிக்கலாம், தெலுங்கு படிக்கணும்னா தெலுங்கு படிக்கலாம், இல்ல எனக்கு இந்தி தான் வேணும்னா இந்தியும் படிக்கலாம். இதை தாண்டி நான் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போக போறேன், நான் ஜப்பானுக்கு போக போறேன், எனக்கு வந்து ஜெர்மன் மொழி படிக்கணும்னா ஜெர்மன் மொழியும் படிக்கலாம். நான் வந்து பிரான்ஸுக்கு போக போறேன், எனக்கு வந்து பிரெஞ்சு மொழி படிக்கணும்னா பிரெஞ்சு மொழியும் படிக்கலாம். நான் வந்து சைனாவுக்கு போக போறேன், எனக்கு வந்து சைனீஸ் படிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சைனீஸும் வந்து படிக்கலாம். இதை வந்து உலக மொழிகள் உட்பட இந்தி உட்பட உலக மொழிகள் அப்படின்னு சொல்லி அண்ணன் SEEMAN அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இப்ப ANNAMALAI அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதே தான் வந்து பாஜக அரசும் சொல்லுது, மோடி அவர்களும் இதே தான் வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. மோடி அவர்கள் இந்தி உட்பட உலக மொழிகள் அனைத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்னா, அண்ணன் ANNAMALAI அவர்கள் திமுக நடத்துற பள்ளிக்கூடங்களில் இந்தி ஒரு பாடமாக இருக்கிறது, விஜய் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் இந்தி ஒரு பாடமாக இருக்கிறதுன்னு ரிப்போர்ட்டை எடுத்து வெளியிடுவதற்கான அவசியம் என்ன இருக்கு? இப்போ அண்ணன் ANNAMALAI அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு. இந்தி வந்து ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுதுன்னா, திமுக அரசு வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து புரிஞ்சுக்காம பேசுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துல வந்து அந்த அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா அண்ணன் ANNAMALAI அவர்கள் திமுக நடத்துற பள்ளிக்கூடங்களில் இந்தி ஒரு பாடமாக இருக்கிறது, விஜய் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் இந்தி ஒரு பாடமாக இருக்கிறது, அண்ணன் SEEMAN அவர்களின் பிள்ளை எந்த பள்ளியில படிக்குது, அங்க வந்து ஹிந்தி படிக்க கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி எல்லாம் கேட்கிறது. மறைமுகமாக அவர்கள் வந்து இந்தியை ஆதரிக்கிறார்கள். இந்த அனைத்து மொழிகள்னு இருக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்து இந்தியை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் SEEMAN அவர்களும் குறிப்பிடாத ஒரு விஷயத்தை வந்து பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய அந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளாடி ஒப்பிட்டு பேசுவது வந்து மிகவும் வந்து ஒரு கேவலமான அரசியலை தான் வந்து ANNAMALAI அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. பாஜக அரசு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கைக்கும் நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய மொழி கொள்கைக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் இல்லை. ஏன்னா வந்து அண்ணன் SEEMAN அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்தி அவசியமா படிக்கலாம், ஆனா அது வந்து அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் SEEMAN அவர்கள் சொல்றாரு. ஆனா பாஜக என்ன சொல்றதுன்னா, என்னதான் வந்து மும்மொழி கொள்கையில ஒரு மொழி வந்து பிற மாநில மொழிகள் ஆப்ஷனல் அப்படின்னு சொன்னாலும் இந்தியை வந்து இங்க இருக்கிறவங்க வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்தி தான், இந்தி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இங்க சிக்கலாவே இருக்கு. சோ மக்களும் வந்து ஒரு உண்மையை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஊடகங்கள் பேசுது, சமூக வலைத்தளங்கள்ல வந்து இந்த ஆரிய கும்பலும் திராவிட கும்பலும் வந்து ஒரு பொய்யான விஷயத்தை வந்து கட்டமைக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய உண்மை என்னன்னு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் இந்த நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய இந்த ஆட்சி வரைவு திட்டங்கள் அனைத்துமே வந்து மக்களரசு.in அப்படிங்கிற வெப்சைட்ல இருக்கு. ஸோ மக்களும் வந்து அதை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.